தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரகுல எம்எல்ஏக்கள் 4 பேர் பதவியிழப்பு. தேவேந்திரகுல எம்எல்ஏக்கள் 4 பேர் பதவியிழப்பு என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கின்றோம். பொதுவாகவே தேவேந்திரகுல சமுதாயத்தை சார்ந்தவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக ஆவது அரிது, மிகப்பெரிய கஷ்டம். அரசியலில் முன்னேறுவது மிகப்பெரிய கஷ்டம். ஆனால் அரசியலில் முன்னேறி சட்டமன்ற உறுப்பினராக 4 பேர் பொறுப்பேற்ற பின்பு ஒரே நாளில் அந்த 4 பேர் பதவி இழந்தனர். அதான் வருத்தமான விஷயம். ஒரே நாளில் 4 தேவேந்திரகுல எம்எல்ஏக்கள் பதவியிலிருந்து நீக்கப்பட்டனர். அது மிகப்பெரிய வருத்தமான விஷயம். 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் செல்வி ஜெயலலிதா தலைமையிலான அதிமுக வெற்றி பெற்றது. செல்வி ஜெயலலிதா சந்தித்த கடைசி தேர்தல் அதுதான். அந்த தேர்தல் நடந்து 6 மாதத்துக்குள் செல்வி ஜெயலலிதா காலமாகிவிட்டார். செல்வி ஜெயலலிதா தலைமையிலான அதிமுகவில் போட்டியிட்டு இரட்டை இலை சின்னத்தில் வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினரான 4 தேவேந்திரகுல சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒரே நாளில் பதவி நீக்கம் செய்யப்பட்டனர். பரமக்குடியை சார்ந்த முத்தையா, மானாமதுரை மாரியப்பன் கென்னடி, ஒட்டப்பிடாரம் சுந்தர்ராஜ், நிலக்கோட்டை தங்கத்துரை ஆகிய 4 தேவேந்திரகுல வேளாளர்கள். இவர்கள் அதிமுக சார்பில் இந்த 4 தொகுதியிலிருந்து சட்டசபைக்கு தேர்வு செய்யப்பட்டவர்கள். செல்வி ஜெயலலிதா காலமான பின்பு எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம் தலைமையில் ஒரு அணியும் டிடிவி தினகரன் தலைமையில் ஒரு அணியுமாக செயல்பட்டது. டிடிவி தினகரன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை ஆரம்பித்தார். டிடிவி தினகரனுக்கு 18 சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆதரவு கொடுத்தனர். அதில் 4 பேர் தேவேந்திரகுல சட்டமன்ற உறுப்பினர்கள், தேவேந்திரகுலத்தை சார்ந்தவர்கள். ஒருவர் மாரியப்பன் கென்னடி மானாமதுரையை சார்ந்தவர், பரமக்குடியை சார்ந்த முத்தையா, ஒட்டப்பிடாரத்தை சார்ந்த சுந்தர்ராஜ், நிலக்கோட்டையை சார்ந்த தங்கதுரை. இந்த 4 தேவேந்திரகுல எம்எல்ஏக்களும் இதில் அடங்குவர். ஆனால் சபாநாயகர் தனபால் அவர்கள் அதிரடியாக டிடிவி தினகரன் ஆதரவு எம்எல்ஏக்கள் 18 பேரை கட்சித்தாவல் சட்டத்தின்படி ஒரே நாளில் பதவி நீக்கம் செய்தார். நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டது. ஆனால் 2019ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தல் வந்தது. அப்பொழுது டிடிவி தினகரன் தேர்தலை சந்தித்து வெற்றி பெறுவோம் என்ற நோக்கத்தில் நீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்ட வழக்குகளை எல்லாம் வாபஸ் பெறும்படி கூறினார். இவர்கள் தங்கள் வழக்குகளை வாபஸ் பெற்றனர். 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற அந்த இடைத்தேர்தலில் மீண்டும் இந்த 18 பேர் போட்டியிட்டனர். இந்த தேவேந்திரகுல சட்டமன்ற உறுப்பினர்கள் 4 பேரும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் குக்கர் சின்னத்தில் போட்டியிட்டு படுதோல்வி அடைந்தனர், டெபாசிட் இழந்தனர். வேதனையான விஷயம். அதிமுக சார்பில் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற இந்த 4 தேவேந்திரகுல சட்டமன்ற உறுப்பினர்களும் டிடிவி தினகரனுக்கு ஆதரவு கொடுத்து தங்களுடைய பதவியை இழந்தனர். வேதனையான ஒரு விஷயமாக உள்ளது. அதிமுக சார்பில் வெற்றி பெற்றார்கள். எடப்பாடி பழனிசாமி பக்கம் இருந்தாலும் கூட ஏதாவது அரசியல் ஆதாயம் கிடைத்திருக்கும். தொடர்ந்து அடுத்த தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கிடைத்திருக்கும். போட்டியிட்டு வெற்றி பெற்றிருப்பார்கள். அரசியல் எதிர்காலம் அவர்களுக்கு இருந்திருக்கும். ஆனால் டிடிவி தினகரன் ஒரு சாதி வெறியர். அவர் பின்னால் இந்த தேவேந்திரகுல சட்டமன்ற உறுப்பினர்கள் 4 பேர் போனதுதான் வேதனையான விஷயம். டிடிவி தினகரனுக்கு ஆதரவு தெரிவித்த இந்த 4 சட்டமன்ற உறுப்பினர்களும் தங்களுடைய அரசியல் எதிர்காலத்தை இழந்துவிட்டனர் என்பது ஒரு வேதனையான விஷயம். ஒரே நாளில் இந்த 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் பதவி நீக்கம் செய்யப்பட்டது வேதனையான விஷயம். அவர்களுடைய அரசியல் எதிர்காலத்துக்கே விழுந்த அடி என்று சொல்லலாம். டிடிவி தினகரன் ஒரு சாதி வெறியர் என்பது அனைவருக்கும் தெரியும். தெரிந்திருந்தே இந்த தேவேந்திரகுல சட்டமன்ற உறுப்பினர்கள் அவருக்கு ஆதரவு தெரிவித்தது அவர்களுடைய ஏமாளித்தனத்தை தான் காட்டுகிறது.